சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். கதிர் டிவி தொடர்ந்து சமத்துவம்னு ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். மறக்காமல் கதிர் டிவி கொடுத்த ஆதரவு சமத்துவம் சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம காணொலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியல் அசிங்கம் மொன்ன நாயி, இந்த நாயை பற்றி பேச வேண்டாம்னு தொடர்ச்சியாக நம்ம போனாலும் நாய் வந்து வந்து நம்ம வாண்டடாக நம்ம வலையில் வந்து உழுகுறான். யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சீமா. ஸோ அந்த நாய் இன்றைக்கி என்ன வேலையை பண்ணி வச்சுருக்குதுன்னா பல வேலைகளை பார்த்து விட்ருக்குறான். அதை ஒவ்வொன்றா பார்ப்போம் வீடியோக்குள்ளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னா, இந்த நாய்க்கு மொத்தம் 2000 கோடி பக்கம் சொத்து இருக்குது. அது எப்படி வந்துச்சு? இந்த நாய் ஒரு கவுன்சிலர் பதவியில் கூட இல்லை. கவுன்சிலர் பதவியில் கூட இல்லாமல் எப்படி இவ்வளோ சம்பாரிச்சான்? இவன் ஃபேமஸான டேரக்டர்னு அவன் கட்சி தம்பிகள் உருட்டுனாலும் இவன் எடுத்த 10 படமும் மொக்க படம், தம்பிங்கிற ஒரு படம் தான் சொல்லிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த படத்துலையும் இவன் ஃபேமஸ் டேரக்டரு இவர் மாரி செல்வராஜ் மாதிரியோ வெற்றிமாறன் மாதிரியோ கிடையாது. இவன் ஒரு மொக்க டேரக்டரு. ஸோ அந்த காலத்தில் கம்பேர் பண்ணால் டேரக்டர் சங்கர் மாதிரியோ முருகதாஸ் மாதிரியோ கிடையாது. இவன் ஒரு 10ஓட 11 இல்லை 20ஓட 30 இருந்த டேரக்டர்னு தான் சொல்லிக்கலாம். அதுலேயும் இவனுக்கு வருமானம் வர வாய்ப்பில்லை. ஸோ இவனுக்கு வருமானம் எப்படி வந்தது? அது ஒரு முதல் கேள்வி. அதுபோக சாட்டை துரை முருகனுக்கும் இவனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய உலகளவு பிரச்சனையெல்லாம் கிடையாது, கொள்கை ரீதியான பிரச்சனையும் கிடையாது, கமிஷன் ரீதியான பிரச்சனை தானே தவிர வேறு எதுவும் இல்லை. வைகுண்டராஜன் அவர்களை பற்றி சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டான். அதை பார்த்தோன்னா தகதகச்சு போய், ஏன்டா உனக்கு கமிஷன் கொடுத்துட்ருக்கிறேன், இதை வாங்கிட்டு உன் கோப்பாசை வச்சு வீடியோ போடுறியா, நாங்கள் கூப்பிட்டு உன்னை செவில் அரைஞ்சொன்னேன், உடனே ஓடி வந்து எஜமா நான் விசுவாசத்தை காட்டுறேன் பாருங்கன்ட்டு இந்த எச்ச பையன் என்ன பண்ணான்னா, அதாவது சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துட்டான். எவ்வளோ ஒரு விளங்காத வெண்ணெய் வெட்டி பாருங்க இவன், அறிவு கெட்டவன் பாருங்க இவன், ஒரு மட்டியாக இருப்பான்னு பாருங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரே இந்த சாட்டை ஆபாச நாயகன் சாட்டை துரைமுருகன் தான். அப்போது கொள்கை பரப்பு செயலாளருக்கும் அவன் நடத்துகிற சேனலுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னா இது யார் காதில் பூ சுற்றுற வேலை? ஸோ இவன் எவ்வளோ பெரிய மட்டியாக இவன் கட்சி தொண்டர்கள் நினச்சிக்கிட்டான்னு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு தான் அறிவு இல்லை, நம்ம தொண்டர்களுக்கும் அறிவு இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டான். ஆனால் அறிவார்ந்த தம்பிகள் திருப்பி கேட்கணும். அப்போ கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை தானே, அவர் சொல்கிறத நாங்கள் கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கணும். அதுக்கு அவங்ககிட்ட பதில் இருக்காது. ஸோ சாட்டை துரைமுருகன் இத்தனை பிரச்சனையானாலும் கட்சி விட்டு இவன் ஏன் நீக்கலனா, இவன் பர்சனல் அவனுக்கு தெரியும், அவன் பர்சனல் இவனுக்கு தெரியும். நீக்குனான்னா ஆபத்து என்னமோ சீமானுக்கு தான். அவன் ஒரு வீடியோ வெளியிட்டான்னு வைங்களேன், சீமான் அதோட டோட்டல் காலி. ஏற்கனவே விஜயலட்சுமி அவர்கள் பிரச்சனையில் சீமான் படாத பாடுபட்டுட்டான். அதாவது வெளியில் வந்து ஓப்பனாக ஒரு கருத்து என்ன சொல்கிறான்னா, இவன் கூட பழகுன பொண்ணு பாலியல் தொழிலாளிங்கிறான், பழகும்போது உனக்கு தெரியலையாடா வெண்ணெய் வெட்டி அப்படின்னு இவனை பார்த்து நம்ம கேட்கணும். ஸோ பழகி ஆசை காட்டினா பார்த்தீங்களா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, அப்போ இவனுக்கு தெரியலையா? ஸோ அப்போ தான் சீமானை பார்த்து நம்ம கேட்கணும். சீமான் பொழைக்கிறது ரொம்ப கேவலமான பொழைப்பு. ஸோ இந்த நாய் எதுக்கு எப்படியெல்லாம் வாயை வாடகைக்கு தூக்கிட்டு வருவான்னு பாருங்கள். அதாவது சசிகலா அவர்கள் பிரச்சனை, அதாவது திராவிடமே எங்களுக்கு ஆகாது, திராவிடம் தான் எங்களை கொன்னுச்சு அப்படிமா. அடுத்த நிமிஷம் சசிகலா அவர்கள் வீட்டுக்கு போனாங்க. சின்னம்மா அவர்கள் வெளியில் வந்திருக்கிறாங்க. கட்சி ரெண்டாக இருக்குது. நான் அம்மாக்காக அம்மாக்கிட்டையும் ஐயா கிட்டையும், எங்கள் சித்தப்பா தான் இருக்கார் எடப்பாடி ஓபிஎஸ், சரி அந்த ஐயா கிட்டையும் பேசுகிறேன் அப்படிங்கிறான். திராவிடமே ஆகாதுங்கிற, திராவிட கட்சி பிரிஞ்சால் உனக்கு என்னடா வெண்ணெய் வெட்டி அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஸோ அதுக்கு அப்படி உருட்டுனான். ரெண்டாவது இப்போது பாமகவில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை, அதை பற்றி கேட்குறாங்க. எங்கள் ஐயாக்கும் பெரிய ஐயாக்கும் எனக்கு சண்டையே இல்லை, அது ஒரு கருத்து முரண்பாடு, அவ்வளோதான். சித்திரை திருவிழா கூட்டம் நடத்துகிறாங்களோ அதுலெல்லாம் சரியாக போயிடும், நீங்கள் எதாவது ஊடகம் பெருசுப்படுத்தாதீங்க, நான் இதுக்காக ஐயா கிட்ட பேசுவேன் அப்படிங்கிறான். ஸோ எங்கெங்கே பிரச்சனை இருக்குதோ அதையெல்லாம் பிரச்சனையாகவே கண்டுக்காமல் இவன் பாட்டுக்கு போகிறான். இதே என்ன சொல்லுவான், அதாவது திமுக ஆராசா அவர்களுக்கு தலைவர் பதவி கொடுப்பாங்களா அப்படின்லாம் கேட்குறான். ஆராசா அவர்கள் என்ன பதவியில் இருக்கிறாருன்னு முதல்ல இவனுக்கு தெரியுமா? ஸோ அவங்களே அதை பெருசாக யாரும் அதை கேட்டுக்கல, அவங்க பாட்டுக்கு இப்போ கடந்து போகிறாங்க. சரி கடந்து போகிறாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு உண்டான வேலையை தெளிவாக செய்கிறாங்க, அவங்க பதவிக்கு உண்டான வேலையை தெளிவாக செய்கிறாங்க. ஒன்றுமே பிரச்சனையே இல்லாத இடத்துல வந்து இவங்களுக்கு பதவி கொடுப்பாங்களா அவங்களுக்கு பதவி கொடுப்பாங்களா அப்படிங்கிறான். ஆ. ராசா அவர்களுக்கு என்னென்ன பதவி இருக்குங்கிறது முதல்ல இந்த நாய்க்கு தெரியுமா? கனிமொழி அவர்களுக்கு என்ன பதவி இருக்குங்கிறது நாய்க்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. தெரியாமல் பிரச்சனை இல்லாத இடத்துல வந்துட்டு இவங்களுக்கு அந்த பதவி கொடுப்பாங்களா அவங்களுக்கு இந்த பதவி கொடுப்பாங்களான்னு கேட்குறான். ஆனால் பிரச்சனை இருக்கிற இடத்துல வந்து கடந்து போகிறான் அவன் பாட்டுக்கு. அதாவது எங்கள் பெரிய ஐயாக்கு சின்ன ஐயாக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறான். அது போக அதிமுக பாஜக கூட்டணி அறிவிச்சிருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அதை பற்றிலாம் நான் கருத்து சொல்ல விரும்பலை. சரி அவங்க அமைச்சிட்டாங்க அவ்வளோதான், சரி கடந்து போவோம், நீங்கள் வேறு வேறு கேள்வி வேறு கேள்வி அப்படிங்கிறான். இதே திமுக காங்கிரஸ் கூட்டணினா இவன் எப்படி வாயை வாடகைக்கு தூக்கிட்டு வருவான்னு பார்த்துக்கோங்க. திமுக காங்கிரஸ் தான் ஈழத்தில் தமிழர்களை அழித்தது அப்படிமா. ஸோ இந்த நாய் சொல்கிற டுபாக்கூர் பொய்களெல்லாம் யாரும் நம்பாதீங்க. ஏன்னா இந்தியா உளவுத்துறை மெயின்டைன் பண்ணுற இடத்துல வந்து வெளியுறவு கொள்கை வெளியுறவுத்துறையில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பாப்பானுங்க தான் உட்காந்துருக்கானுங்க. அதில் MK Narayanan, JN தீக்ஷித்னு ரெண்டு பாப்பானுங்க தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஈழ விஷயத்தில் தப்பான முடிவை எடுத்துக்கிட்டே இருக்கிறவனுங்க. ஸோ அதற்கும் காங்கிரஸோட உள்ள இருக்கிற ராகுல் காந்திக்கு எந்த பெரிய சம்மந்தமும் கிடையாது. ஸோ அந்த ரெண்டு பாப்பானுங்க தான் உள்ளே உட்காந்துட்டு பல வேலைகளை நாச வேலையில் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அவனையெல்லாம் விட்டுருவான், அவங்களையெல்லாம் எதுவும் பேச மாட்டான். திமுக காங்கிரஸ் தான் கெடுத்தது அப்படிமா. மாநில முதலமைச்சர்னால அண்டை நாட்டில் நடக்கிற போரெல்லாம் தடுக்கவே முடியாது. ஏன் நம்ம ஊருக்குள்ளே நீட்டு தேர்வோட இதைவே கல்வியை மாநில பட்டியலுக்கு வாங்கி ஒரு விஷயத்தையே நம்மளால் இன்னும் கொண்டு வர முடியல. ஒன்றிய அரசோட போராடிட்டு இருக்கிறோம். ஸோ இது அவனுக்கு நல்லா தெரியும், மாநில முதலமைச்சர்னால் நிறுத்த முடியாதுங்கிறான். இருந்தாலும் ஏன் சொல்கிறான்னா ஒன்றிய உளவுத்துறை RSS போன்ற அமைப்புகள்கிட்ட வாங்கி தின்றுருக்கிறான், அதுக்காக இதை சொல்லுவான். ஸோ இதையே வந்து பாஜக கூட்டணிக்கு சொல்லுவானான்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டான். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே அந்த மணிப்பூர் பிரச்சனைக்கு மீட்டிங் போட்டு பாஜகவை கண்டிக்கிறதை விட்டுட்டு அங்கே போய் திமுக காங்கிரஸை கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறான். சிறுபான்மையினர்கள் சாத்தானின் பிள்ளைகள்ங்கிறான். அது எதுக்குன்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இவன் 50 லட்சம் வாங்கினான் அண்ணாமலையை சந்திச்சு அப்படின்னு தோழர் சத்யபிரபு அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு ஆதாரம் இருக்கும்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையிலேயே ராங்கான பாலிடிக்ஸையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் தான் இந்த சீமா.
ஸோ இவனுக்கு 2000 கோடி சொத்து எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம கேள்வி எழுப்பணும். அதே போல் முத்துக்குமார் அவர் வந்து இறந்தார், தீக்குளிச்சு இறந்தார். ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இவனுக்கும் சாட்டைக்கு ஒரு போட்டி இருந்துச்சு. கடைசியில் சாட்டை தான் கல்யாணம் பண்ணான். கல்யாணம் பண்ணி முத்துக்குமார் மனைவி அவர்கள் முத்துக்குமாரோட கருவை சுமந்துட்டு தான் அதை கலைக்க சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் இவன் திருமண வாழ்க்கையில் இருந்திருக்கான். ஏன்னா முத்துக்குமார் அவரோட சமாதியையும் இடித்தான். அதுக்கு சாட்டையோட பங்கு நிறையா இருக்குது. ஸோ ஒரு ஈழத்தில் இன அழிப்பு நடக்குது, அதை எதிர்த்து குரல் கொடுத்து முத்துக்குமார் அவர்கள் தற்கொலை செஞ்சார். அப்போது அவரோட உன்னதமான உயிரை விட்டு அவரோட சமாதி இடிக்க வச்சிருக்காங்கன்னா இவனுக்கு எவ்வளோ பெரிய உலக மகா எச்சைகளாக இருப்பானு இவனுக்கு. ஸோ அந்த எச்சைகளுக்கு முட்டு கொடுத்துட்டு நாம் தமிழர்னு கையை தூக்குனா எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்க முடியும் நம்ம அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கணும். தம்பிகளாக நல்லா அவனை பார்த்து கேளுங்க. உங்கள் காசில் நல்லா மஞ்சள் குளிச்சு வாழ்ந்துருக்கிறான் இந்த மாமா பையனும் இந்த சீமா பையனும் அப்படிங்கிறதான் நீங்கள் நினச்சிக்கணும். ஏன்னா கட்சியில் நான் சொல்கிறவன் தான் வேட்பாளர், இருக்க இஷ்டம் இருந்தால் இரு, இல்லாட்டி போ அப்படிங்கிறான். அப்போ நீங்களே எதுக்காக இருக்கிறீங்க? எந்த கட்சியில் வேட்பாளர் செலக்ட் பண்ணுறதுனால ஒரு செயற்குழு கூப்பிடுவாங்க, பல பேர்த்த டிஸ்கஸ் பண்ணி தான் போடுவாங்க. ஆனால் இவன் என்னமோ கேண்டிடேட் எதுக்கு செலக்ட் பண்ணுறான்னா இவன் கமிஷன் வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு தான் செலக்ட் பண்ணுறான். அதாவது எவனோ ஒரு அப்பாவி செலக்ட் பண்ணி நீ செலவு பண்ணி நின்றுட்டு போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அவங்களும் செலவு பண்ணி நின்று தோத்துட்டு அவங்க பொருளையும் செல்வத்தையும் இழந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இவன் என்ன பேசுவான்னா, எந்த கட்சியாக இருந்தாலும் அங்கே போய் ஒரு வேட்பாளரை போட்டு விஐபி நிற்கிறாருன்னா அங்கே ஒரு டம்மி வேட்பாளரை போடுவான். போட்டுட்டு நான் உங்களுக்காக இப்படி ஒரு போட்டுட்டேன், எனக்கு காசை கொடுங்கன்னு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி வாங்கி வாங்கி தான் 2000 கோடி சொத்து சேர்த்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் 2009 கடைசி கட்ட போருக்கு அப்புறம் தங்களுக்கான தலைமை இல்லைன்னு உலக புலம்பெயர் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் இவனை ஒரு தலைமையாக நினச்சி ஏமாந்து, இவன் பேச்சை கேட்டு ஏமாந்து இவனுக்கு அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்தையெல்லாம் இழந்து, நேரத்தை இழந்து அவங்களும் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க இவனுக்கு பணம் அனுப்புறதில்ல. ஸோ இவன் எல்லாத்தையும் காயடிச்சிருக்கிறான். யாருக்குமே உண்மையாக இல்லை, யாருக்குமே நேர்மையாக இல்லாத ஒரு புறம்போக்கு பையதான் இந்த சீமா. சீமானோட புறம்போக்கு பையதான் இந்த சாட்டை துரைமுருகன்.